இது வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணன் கோவில். கிருஷ்ணன் கோவில் ஏதாவது வரும். அப்படியே குப்பரை அடித்து படுத்து கிடக்கிறத பாரு, சரியா பாதையாண்டி.
என்னடா இது சின்ன ஒரு டவு தானடா இங்கே.
அதுக்கு ஒரு பாலத்தை போடுவோம் இல்லைனே.
நம்ம இதில் போட்டு கொடுப்போம்டா.
சரி, யூடியூப்பில் காசு வந்தான பாதையை போட்டுருவோம் கொடுத்து. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க அந்த படகு மூலம் தான் போகிறாங்க, போட் மூலம் தான் அந்த கரைக்கு போகணும். வாகனங்களை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பார்க்க என்ன ஊர் சொன்ன சிறுகங்கையோ நண்டு எங்கே பக்கம் பார்த்தீங்கன்னா கூலாவடியாம். வாங்க, என்ன ஊர்? என்ன ஊர்? ஊர் என்ன ஊர்? என்ன ஊர்ற பேர் என்ன? ரெண்டாங்கட்டையா? ஊர்ற பேர்? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் போய் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோ. இப்போ நம்ம எங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா திகிலிவெட்டையில் நிற்கும். கொஞ்சம் திகிலான பிளேஸ் இல்லை, அழகான பிளேஸ். அந்த இடத்த நீங்கள் பார்க்க போகிறீங்க. ரொம்ப நாளாக இங்கே வரணும், வீடியோ எடுக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அந்த சமயம் பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு இப்போ தான் கிடச்சிருக்கு. இங்கெல்லாம் கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி நிற்கலை. இப்போ நான் விசாரித்தது அந்த ஏத்தம், அதாவது அப்படி காட்டு போகிறாங்களா திருப்பன், அதாவது அந்த ஏத்தம் இருக்குது தானே அந்த ஆற்றுக்கிட்ட, அதுக்கு அங்கால தானே கூடுதலாக தண்ணி நின்றதான். இப்போ நம்ம இந்த ஊரையும் கொஞ்சம் பார்க்க போகிறோம். இந்த ஊர் இடத்தையும் பார்த்துட்டு வேறு வேறு ஊருக்கு போக போகிறோம், வேறு வேறு இடங்களுக்கு போக போகிறோம். உங்களுக்கு எல்லாத்தையும் அப்டேட் பண்ணுறேன். நம்ம சேனலுக்கு போய் அந்த மாதிரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம திகிலிவெட்டையில் நிற்கும். இப்போ நம்ம திகிலிவெட்டையில் இருக்கிற ஊர்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். கூடுதலாக பார்த்தீங்கன்னா இந்த மக்களை பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பஸ், அதாவது இந்த ரோட்டுக்கு பஸ் இல்லை. எனக்கு தெரிஞ்சு பஸ் இதில் வந்த மாதிரி காணலை. அடுத்த ரோட் பக்கம் வந்தால் பஸ் போகலாம், இதுக்கு பஸ்ஸை காணலை. ஆனால் இங்கேருந்த மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா கூடுதலாக வந்து இந்த பாதை இருக்குது தானே, ஃபெரின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில், வந்து இந்த பாதை மூலம் தான் இந்த ஆற்றை கடந்து அக்கறைக்கு போவாங்க. கடும் மண் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க வரேன்.
இப்போ
இன்றைக்குண்டு பார்த்து சூரிய நம்மளை இதாகி கொடுக்க என்னது காட்சியை ஒழுங்காக கொடுக்காரல்ல, கிளியராக போக்காட்டுறா. சரி, ஓகே, கம் டு பாயிண்ட். நம்ம என்ன சொல்ல வந்தேன்டா, சரி விளையா மரத்தில் துள்ளி குதிச்சு விளையாடுறான். அதாவது நான் என்ன சொல்லி கொண்டு ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்க மக்கள் இருக்காங்க தானே, இவங்க வந்து கூடுதலாக அந்த பாதை மூலம் தான் போவாங்க. இங்கேருந்து பெருசாக இருந்து வாகனத்தில் போகிறது வந்து வீதம் வந்து குறைவு. அதெல்லாம் அந்த கிட்டல பார்த்தீங்கன்னா அந்த பாதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாதை இருந்தால் அந்த பாதை வந்து பழுதாயிட்டாமன்ட்டு நின்றவங்க பழுதாக போயிட்டு. இப்போ நம்ம அதையும் பார்க்க போகிறோம். பலமாக மாதிரி பாதை ஓடுதா என்னென்னு பார்த்து உங்களுக்கு நான் எல்லாத்தையுமே அப்டேட் பண்ணுறேன். இங்கே பாருங்க, எங்களுக்கு கண்ணு முன்னுக்கு இந்த இடம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. ஆனால் என்னென்னா இந்த பனிமூட்டமாக இருக்கிறதால தான் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. உங்களுக்கு எப்படி கிளியராக இருக்குன்னு எனக்கு தெரில. நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், கிளியராக இருக்கா இந்த இடங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்ன மாதிரின்ட்டு.
இந்த குழனி பக்கம் போகிற ஃபீல் ஒன்று வருது.
அதாவது அதான் நான் சொல்ல வந்தேன் ப்ரோ, நம்மளோட ஆத்துக்கார குழனி பக்கம் இருக்குது தானே, அந்த குழனி ஏரியா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரே மாதிரி ஒரு ஃபீல் ஒன்று வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு, அப்படி ஒரு ஃபீல் வந்து ஒன்று இருக்கும்.
என்ன அங்கே இந்த இதாக இருக்கும், கிரோ ரோட்டாக இருக்கும், தார் ரோட்டா
கிரௌட் இது தார் ரோட்டாக இருக்கும். ஆனால் அங்கே இங்கே பக்கம் வாய்க்கால் இருக்கும், இங்கே பக்கம் வாய்க்கால் இல்லை. அதான் ஒரே ஒரு டிஃப்ரெண்ட். மற்றவங்க பார்த்தீங்கன்னா அந்த வீடு அமைப்பாக இருக்கட்டும், மற்ற அந்த இடங்களாக இருக்கட்டும், எல்லாமே ஒரே மாதிரி. ஆனால் அந்த இங்கே வீடுகளை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த வீடுகள்லாம் கொஞ்சம் தள்ளி தள்ளியே இருக்கும். வீடுகள்லாம் கிட்ட கிட்ட இருக்க வாய்ப்பு இல்லை, கொஞ்சம் தள்ளி தள்ளியே இருக்கும். இப்போ நிற்கிறாங்களாம் யோசிப்பாங்க, இவன் என்ன செய்யறான், என்னத்தை வீடியோ எடுக்கானு. இந்த ஒரு அவங்களுக்குள்ளே ஒரு இது ஒன்று போய் கொண்டிருக்கு. நான் சொன்னேன் தானே, இங்கே மக்கள் வந்து கூடுதலாக நட பாதையை தான் கூடுதலாக செய்கிறவங்க. கூடுதலாக வாகனம் இந்த யூஸ் பண்ணுற விதம் வந்து பார்த்திங்கன்னா குறைவு. இது வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணன் கோவில், கிருஷ்ணன் கோவில் ஏதாவது வரும் அப்படியே. இதான் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா திகிலிவட்டையில் இருக்கிற கிருஷ்ணன் கோயில். வாங்க அங்காலே ஸ்கூல்லாம் இருக்கேன், நான் அதையெல்லாம் காட்டுறேன் உங்களுக்கு. இங்கெல்லாம் பக்கம் போனால் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு போகலாம். இந்த ஸ்கூல் அடி இருந்தா இருக்குது வேண்டாம், அதான் பாதையை காட்டி போட்டு வரோன்னே.
பாலடி போய்
இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல், Thikilivettai ஸ்கூல். இது நம்ம போக போகிறோம் இப்போ பாதை அடிக்கு தான். நாங்கள் இவரத்தெல்லாம் பெருசாக வெள்ளம் வர்றது வாய்ப்பு இல்லை. இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஏத்தமான இடங்கள், வெள்ளம் வராது. அங்கால பக்கம் தான் கூடுதலாக வெள்ளம் வந்திருக்கும். இங்கே பக்கம் வாரது விதம்
ரோட்டில் போடி கொல்லிக்கட்டையை பார்த்தனியா, ஜானகி காவல்.
யானைக்கு யானை அட்டகாசம் கூடடா. அப்புறம் இங்கே இப்பயும் பாதை ஓடுதோ என்னன்னு தெரில. கொஞ்ச நாள் பாதை ஓடாமல் இருந்தது. அதை பற்றி நான் கதைக்கணும் கதைக்கணும் இருந்தேன். எத்தனை கிட்ட எத்தனை கிராமங்கள் கிடைக்குதுக்குள்ளேயே. இல்லை இப்பயும் ஓடலை நினைக்கிறேன் அப்புறம் பாதை. இந்த போர்டு தான் ஓடுது. ஏதோ ஒன்று குப்பரை அடித்து படுத்து கிடக்கிறத பாரு, சரியா பாதையாண்டி.
ஆ என்னடா இது சின்ன ஒரு டவு தானடா இங்கே.
அதுக்கு ஒரு பாலத்தை போடுவோம் இல்லைண்ணே.
நம்ம இதில் போட்டு கொடுப்போம் ப்ரோ.
சரி, யூடியூப்பில் காசு வந்தான பாதையை போட்டுருவோம் கொடுத்து. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க அந்த படகு மூலம் தான் போகிறாங்க, போட் மூலம் தான் அந்த கரைக்கு போகணும். வாகனங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றிட்டு போகவே இல்லாது. அந்த பாருங்கள் பாதையை ஏதோ ஆமாவோட கவுக்கிற மாதிரி கவுட்டு வச்சுக்கானு, என்னத்துக்கு கவுட்டு வச்சுக்கானு தெரியலையே. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மக்கள் சிரமப்படுறதுக்கு காரணமே தான். இதால் தான் கிரானுக்கு போய் அப்படியே சுற்றி வரணும். இல்லாட்டி இங்கே இருக்க மக்களை பார்த்தீங்கன்னா செங்கடி அளவுக்கு சாமான் வாங்குவாங்க. இப்போ இதாலேயே ஆட்டோவுக்கு வேறையாக காசு கொடுக்கணும். அவசரத்துக்கு போகிறண்டா கூட எங்கேயும் போயிடாது. ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைகளை நினச்சி பாருங்கள், இங்கே போகிற ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைகள் எவ்வளோ தூரத்தால் போவாங்க வருவாங்கன்ட்டு ஜோசிச்சு பாருங்கள். இன்னும் கூட அந்த பாதையை வந்து பார்த்தீங்கன்னா சரி பண்ணலை. இப்போ இந்த மக்கள் நிலப்பாரம் எப்படி இருக்கும் ப்ரோ? எப்படி இருக்கு? என்ன வாடி போய் கிடக்கு வயலெல்லாம்? இங்கே மழை பெய்யலையோ?
12 போனது
ஆ, தண்ணி நிற்கிறது வாய்ப்பு இல்லை ப்ரோ. கொஞ்சம் தண்ணி ஓடி இருக்கு மங்கால.
நன்றி.
இதுக்குள்ள என்ன தண்ணி இருக்குண்ணே? இப்போ இங்கே பாருங்க, யானைக்கு இப்பயே ட்ரைனிங் எடுக்க ஆரம்பிச்சாச்சு. கொல்லிக்கட்டையெல்லாம் ரெடியாக பார்த்து வச்சுக்காங்க. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா பற்றி கொண்டு தான் இருக்குது. நாங்கள் போகிற அந்த இதை அடைச்சிட்டாண்டா, எல்லாம் மூடி விட்டாங்க. இதால் தான் போகிற.
ரோடு.
சீலோட ஸ்கூல் எடுங்க ப்ரோ. அப்படியே போட்டை கவர் பண்ணுங்க. கவர் பண்ணிட்டியா ப்ரோ? இதில் ரோட்டு இல்லை ப்ரோ. அது
முதல்ல போனீங்க.
இதில் குளக்கட்டை ஏற்ற மாதிரி கிடக்கு. ஆனால் சாய் மூடி சாயை வச்சிருக்காங்க. இதில் போனது எனக்கே கன்ஃபியூஸ் ஆகிடுச்சு. அதெல்லாம் போகணும். சரி ஓகே, வாங்க நம்ம இதுக்காக கிளம்புவோம். சரி ப்ரோ. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம Thikilivettai ஊருக்குள்ளே தான் போய் சுற்றி கொண்டிருக்கோம். இப்போ இன்னும் ஊரை தாண்டி முடியலை. இப்போ அடுத்த ரோட்டு கொங்கு ரோட்டுக்கு வந்துட்டோம்.
போகிறதுக்கு வரல.
ஏன்னா எங்களுக்கு போகிறதுக்கு மனம் வரவே இல்லை. இப்படியான இயற்கை காட்சிகளை விட்டு நான் எங்கே பக்கம் போகிறேன்? ஒரு பக்கம் போயிடாது. இயற்கையை வந்து யானை அடித்தாலும் அடிக்கலாம். இங்கே யானைகள் திரியறதுக்கு வாய்ப்புகள் நிறைய அதிகம். இந்த ரோடு வந்து தான் இது வேற போகுதுன்னு தெரில. முதல் இதோட உங்கள் ரோட்டு முடிஞ்சா
இதோட அங்கே போகுது பஸ் ஏறி இப்போ வளர்க்க போகுது.
ப்ளீஸ் தயவு செஞ்சு போவாங்க, தள்ளி போ. இது வந்து உளுத்தம்பது வேறும்னு நினைக்கிறேன். இது நமக்கு தேவையில்லை. வண்டிக்காய் போட்டுருக்காங்கண்ணே.
வண்டிக்கு அங்கே இருக்கா நல்லா இருக்கணும்.
கொங்கிரீட் ரோட்டை பார்த்து நாங்கள் ஏமாந்துட்டோம். என்னடா ப்ரோ
ஏய் போயிட்டாடா
ஷா. இது ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ திகிலிவட்டையில் கொஞ்சம் வீடியோவில் எடுத்துட்டோம். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம இங்கே பக்கம் வீடியோ எடுக்கணும். இதில் இருக்கிற ஒரே ஒரு கடண்டா இது மட்டும்தான். கிட்டத்தட்ட ஒரு 5-6 கிலோமீட்டருக்கு அங்கால தான் நீ அடுத்த கடையில் தான் கிடக்கு. இது இங்கெல்லாம் வந்து நீ கடையில் இருக்குமான்னு தெரில என்ன மாதிரிண்டு. வாங்க பார்ப்போம் போயிட்டு. என்ன ஆட்கள் நடமாட்டம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சரியான குறைவு. வீடுகளும் பக்கத்தில் இல்லை, தள்ளி தள்ளி தான் இருக்குது. ஏற்கனவே நாங்கள் ஒருக்கா அனுபவப்பட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் ஏற்கனவே ஒருக்கா அனுபவப்பட்டிருக்கோம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 7 செக் பாயிண்ட்ல எங்களை செக் பண்ணவங்க ஒருக்கா நாங்கள் குடுமிமலை போகும்போது. ஆனால் இப்போ இந்த வார வழியில் ஒரு செக் பாயிண்ட் இல்லை, ஒருத்தனையும் பார்க்கல. இந்த ரோட்டு ஆக மோசம் ஃப்ரெண்ட்ஸ். யாருங்க பைக்கை தூக்கி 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 போடுது. வீடியோ உங்களுக்கு என்னம்மா வந்து சேரப்போன்னு எனக்கு தெரியாது.
ப்ரோ, கல்லூரியோட ஓடுவீங்களா?
அப்படின்னா நீங்கள் காபேட் ரோடுன்னு போட்டிங்கன்னா லேஸ் எனக்கு. இல்லாட்டி நீங்கள் ஒருக்கா ஓடி பார்க்கிங்களா?
சரி, ஒரு 15 நிமிஷம் வரேன். கல்லூரி போயிட்டு
ம். இதில் எப்படி இருக்கு ரோட்? எந்த பள்ளத்துக்கு எந்த ஏற்றத்துக்கு அதில் ஓட சொல்கிறீங்க என்ன?
ஹாரி போட்டர் மாதிரி பறந்து போகணும் ப்ரோ.
ஓ பாரு, இதே வந்து எடுத்தாங்க தூக்கி வச்சுட்டு பரப்போம். இந்த ரோட்டில் ப்ரோ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக காபெட் மாதிரி தான் இருக்கும். ஆனால் ரோட்டுக்கு மேலால் ஓடும்போது அந்த இது என்னண்டு குலுக்குது கிடந்து வகுத்தெல்லாம் குலுக்கி எடுக்குது அப்படியே ஃபுல்லாக. இது என்ன ப்ரோ இது கச்சானா போட்டிருக்காங்க இல்லை?
கிட்ட போகிறான்
ஓ உங்களுக்கு தூரத்து பாரு கொஞ்சம் பிரச்சனை
கச்சாங்களோட வாரான். பிடிங்க பிடிங்க.
ஃப்ரெண்ட்ஸ். கச்சானா என்னம்மா ரெண்டு ஒன்று கச்சானா பிடுங்கி பார்ப்போமா? இங்கெல்லாம் என்ன போட்டிருக்காங்க? கட்டிட பொருட்கள் விற்பனைக்கு உண்டு. என்ன ஏரியா? கோராவளி குடுமிமலை வீதி. குடுமிமலை வீதி தான் இது. என்ன ஊருன்னு தெரியலையே.
போனேன்.
வாவ்
இது வெளியே எடுத்து போயிட்டு
ப்ரோ, இவ்வளோ இந்த ஒரு வீடியோ சுற்றி எடுத்துட்டு வா.
ஆக்கலிக்காங்களா? இல்லை ஆக்கலிக்காங்களா? விலை தர பக்கத்துல இருக்காங்களா?
என்னது சோளம் முறிக்க போறியா?
ஓ
கொண்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா சோழன் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சோழன் நாடிக்கிங்க. அதில் இவருங்க எவ்வளோ தூரம் மட்டும் நாடிக்காங்கண்டு. இன்னும் கொஞ்சம் காலம் போகணும். எப்படியும் ஒரு மாதம் போகணும் மாட்டா ப்ரோ?
சோளம் முளைச்சிட்டுடா கொலோடு.
இல்லைன்னா இதாக முறிக்கிற அளவுக்கு
இப்போ நான் முறிச்சு பார்த்து சொல்லுவேன். முறிக்கிறேன், அவன் முறிக்கல
எட்டி முறிச்சிட்டு வேறு அப்போ போயிட்டு எங்கே போனாலும் உங்களோட புத்தி விட்டு போகுது இல்லையாடா உங்களை. இதுதான் கீழே கமெண்ட் பண்ணுவானுங்க. ப்ரோ பரவாயில்லையா
சொல்கிறோம், சொல்லிட்டு போட்டும்.
ப்ரோ?
கொலோடு
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இனி குளம் முறிக்கலாம் இல்லை, நம்ம செக் பண்ணி பார்க்குறதுக்கு சிக்கல். இது ஆக்கிற அளவு பிறகு நம்ம அடியெல்லாம் வாங்கிக்கலாது. வாங்க வந்த வெளியே யானைக்கு பயத்தில் ஏற்கனவே இது போட்டிருக்காங்க வெளி.
கல்லடிச்சு போகுதா?
கண்ணுக்கு நல்லா கல் அடித்து பேத்து எடுத்துட்டு போகுது. என்ன ஆடுது கடந்து.
நரம்பு தெளிச்சோ
என்ன ரோட்டுக்கா?
பைக்கு
நான் நினைக்கிறேன் இப்படி ஸ்பீடாக ஓடினா தான் கொஞ்சம் ஆடாம போகுது பார்த்தியா ப்ரோ. மெதுவாக ஓடினா அந்த
சிட்டியா விடும்போது சிட்டியா ரோட்ல பட்டது இல்லை.
ஓ
போகுதோ இருக்கிற பல்ல ஏறி இறங்கி போகுது.
இப்படி ஓடிக்கிற ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா பைக்கு ஓகே, மெதுவாக ஓடிக்கிற பைக்கை தூக்கி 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 பைக்கு கிடந்து என்ன செய்யற? இப்போ ஒரு அண்ணன் கேட்டபடியே நம்ம உள்ள என்ட்ரி ஆயிருக்கும். நீ காடை பார்த்தே கேட்கணும் அந்த ரோட்டு எங்கே போகுது எங்கே போகுது, எங்கேயாச்சும் போகட்டும்.
வீடியோ போட்டா தெரியலைங்க போகுது.
ஓ நம்ம திருலிங்க சாகிறத திருலிங்க அவங்க பார்க்கணும்.
யானை வந்து தும்பிக்கை அப்படி தூக்கிட்டு போறதோ இல்லை சோளம் பறிச்சு போறதோ போட்டு கொள்றோம் ப்ரோ.
திருலிங்க இடத்த வெளியே யாரு ப்ரோ ஒரு போடுற? ரெண்டு பேரும் இல்லாட்டி ரெண்டு பேரும் தான் கொண்டு போவோம். ஃப்ரெண்ட்ஸ் எங்களால் வர முடியலன்னு வச்சிங்களே, ஒரு இடத்த வந்திருக்கோம், காட்டுறோம் பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ் ஒரு அண்ணன் சொன்னார் எங்கே பார்க்க என்ன ஊர் சொன்னார், சிறுகங்கையோ நண்டு எங்கே பக்கம் பார்த்தீங்கன்னா கூலாவடியான். வாங்க பாப்போம்.
பைக் ஓடி போன மனுஷன் தாண்டி என்ன ஊரண்டு கேட்டு சொல்றேன். அதை மறந்த பத்தி
அதை நீங்கள் ஏன் மறந்தீங்க இப்போ?
நீங்களும் மறந்தீங்க தானே?
என்ன கேட்டால் கூட கேட்க ஆகணும்.
இப்படி உசி பேத்துறது என்ன பெரிய பள்ளம்.
இந்த வர முடிஞ்சிருக்க
அண்ணா கேப்போம். அண்ணா இது என்ன ஊர்? இது என்ன ஊர்? இது என்ன ஊர்? என்ன ஊர்? ஊர் என்ன ஊர்? என்ன ஊர்ற பேர் என்ன? ரெண்டாங்கட்டையா? ஊர்ற பேர் சிறுகங்கை. என்னது சிறுகங்கைன்னு சொன்னாரு? சிறுகங்கை என்னது? இங்கே கூலவடியா?
அடிக்க போறான். அவர் பயந்து போயிட்டார். நீ ஏன் அவரை பயப்பட
நான் எப்படா பயந்தேன்? நான் காய்ச்சல பயந்த மாதிரி இருந்துச்சு.
குழந்தை பிள்ளை நீ பயப்பட
ஆண்டவா, எங்க எப்படியாச்சும் போற வழியில நல்லபடியா திரும்பி வழியில காப்பாத்திடப்பா. இனிதான் டேஞ்சரான ஏரியாக்குள்ள என்ட்ரி ஆகுறோம். எல்லா பக்கம் செக் பாயிண்ட் இருக்கா இல்லையா தெரியல. கச்சம் தானே
நான் கச்சான் கொடுக்க மாட்டேன் போகிறது. அது பேக்கரிக்கு தானே, அதுக்கு ஷாப்பிங் பேக்கரி.
எல்லாம் இருக்கு. பொடி எடு கொண்டு அவிப்போம்.
கச்சான் கொண்டு வரேன். கச்சான் கச்சான் கொடுக்கணும் போங்களேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே கிட்டத்தட்ட வீடுகள் என்று பார்த்தா பக்கத்தில் ஒன்றையும் இல்லை, கடைகள் என்று பார்த்தா ஒன்றையும் காணலை. ஒரு தண்ணி போட்டு வாங்கன்னு பார்க்கன் தண்ணி விட்டாக்குது. முன்னாடியே எங்களுக்கு ஒரு அனுபவம் இருக்கு, ஆனால் அதை நாங்கள் மறந்துட்டோம். என்னடா தண்ணி இல்லாத தெரிஞ்சு நம்மளுக்கா என்ன ரோட்டு, இந்த ரோட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு ஆயம் மோசமாக இருக்கு. ரோஸ் அப்படியே உடச்சி வச்சுக்காங்க போல, அப்படியே ஃபுல்லாக தண்ணி குடிக்காண்டா அவன் பார்த்தி, அவனுக்கு மட்டும் தண்ணி இருக்கு ரோட்டெல்லாம்.
இந்த கொஞ்சம் குடிக்கிறான், நான் குடிச்சிக்கோ குடிச்சிக்கோ.
இந்த ரோட்டு நான் போட்டு கொடுத்தா சட்டை இருக்கும், போட மாட்டானு. ஆட்டுக்குட்டி வாங்கலாம், வீட்டை போவோம்.
மாதிரி ஒரு ஆள் வரையில போவோம்.
யாராச்சும் ஒரு ஆள் வாங்கலன், கிடா ஆடா பார்த்து வாங்கலன். சின்ன சின்ன சிப்பாயெல்லாம் வராதீங்க, பெருசா பார்த்து வாங்க. மம்மி மம்மி எங்களை கூப்பிடுறா மம்மி. டேய் இவரு மம்மி மம்மி நம்மளை கூப்பிடுறா மம்மி, நம்பி போலாம் பாக்குற நம்பி. எங்கள் கண் முன்னுக்கே பார்த்தீங்கன்னா குடுமி மலை தெரிந்து கொண்டிருக்கு. ஆனா எப்படியுமே போக விட மாட்டாங்கன்னு நமக்கு தெரியும்.
இப்படி இந்த ரோட்ல போய் நான் தலைவர் நடத்துறோம்.
என்னண்டு
ஹெல்மெட் வந்து அடிச்சிடுச்சு. ஹெல்மெட் கிடந்து ஆடுது தனியா.
தனியாருதா?
எந்த ஹெல்மெட் ஆடுது அவ்வளோ ரைட்டா இருந்து.
அவ எந்த ஹெல்மெட் எந்த அளவு ஆடுன்னு யோசிச்சு பார்த்தீங்களா ப்ரோ? யோசிச்சு பார்த்தீங்களா?
இந்த இடங்கள்ல பொறுத்து மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு மறக்க முடியாத நினைவான இடங்கள் இதெல்லாம். இதெல்லாம் கூடுதலாக இங்கே இருக்க மக்கள்கிட்ட கேட்டு பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க எப்படி இடங்கள்ண்டு. இது நம்மளாம் பழைய ஒன்றும் காய்ச்சி கொள்ளாது. நீங்கள் இந்த இடத்த நீங்கள் ரசிச்சுட்டே வாங்க அப்படியே. இந்த இடத்த பொறுத்த மட்டும் நிறைய இருக்கு வரலாறு, சொல்லலாம், சொல்லிக்கிட்டே போகலாம். நம்ம அதை பற்றி நம்ம ஒன்றும் சொல்ல வரல இப்போதைக்கு. ஆனால் கடைசி யுத்தங்கள், இறுதி யுத்தம் நடந்த இடம்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்த அந்த நடந்ததில் இந்த இடமும் உண்டு, முக்கியமான இடம் இதுவும். தொப்பிக்கலைன்னு சொன்னாலே நிறைய பேருக்கு தெரியும், குடுமி மலை. இது வரைக்கும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, கண்ணு கட்டுற தூரம் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு இடம் வரல, அதாவது ஒரு வீடு வரல இப்போதைக்கு. அப்போ இங்கே இருக்க மக்கள்லாம் எங்கே? இங்கே மக்களே இல்லையா? ஏன் இங்கேருந்து போனவங்க? பெருசாக மக்கள்ன்றதே காணல. இங்கே பாருங்க, இது இப்போதான் ஒரு வீடு ஏதாச்சும் ஒன்று வருது. மக்கள் அவங்கவுங்களோட வேலையை கரெக்டாக பார்த்து கொண்டே இருக்காங்க. எல்லாம் ஒன்று ரெண்டு மக்கள் தான் இருக்காங்க. என்ன ஊரா வரும் போட்ட கொஞ்சம் அப்படியே கூலாவடி விரிலாவளி. ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன ஒன்று பார்த்தீங்கன்னா கூலாவடியாம். இப்போ நம்ம கூலாவடியில் நிற்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இது கொஞ்சம் எடு ப்ரோ, நீர் பாசனம் அப்படின்னு என்ன ப்ரோ, நம்ம அப்படியே அங்கே போகலாமா இல்லை அடுத்த ரோட்டு பக்கம் போவோமா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். வேறு வேறு இடங்கள் இருந்தால் கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் வீடியோவை எடுத்து போடுறோம்.
கமெண்ட் பண்ணி போட்டு வீடியோ போட்டப்போ புதுசாக ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லப்படா வந்து.
ஆமாம், சொல்லக்கூடாது.